ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா கோவத்தில் மாயாவை அடித்து கதிர் முன்னாடி வீட்டை விட்டு அடித்து துரத்திடுறாங்க. இனிமேல் இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிடுறாங்க. இதை பார்த்தோன்னா கதிர் செம்ம கோவப்பட்டு எல்லாத்தையும் உண்மையை சொல்ல முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயா வராங்க. வந்தோடனே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, மாயா உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லை இல்லை நான் ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு காரியமும் பார்த்து பார்த்து செய்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன நீ பேசுகிறேன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை, எதுவாக இருந்தாலும் புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் எடுத்து காட்டுறாங்க. கதிர் தனா வந்து ஜோடியாக இருக்கிறத, என்ன வேணும்ட்டே என்னை வந்து கஷ்டப்படுத்துறியா, என் வாழ்க்கை தான் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இப்போ என்னடான்னா நீ வந்து மேற்கொண்டு வந்து என்னை வந்து இப்போ தான் பழசெல்லாம் மறந்து நிம்மதியாக இருந்தேன், அந்த சமயத்தில் இந்த ஃபோட்டோவை காமிச்சு என்னை வந்து வெறுப்பேற்றுற இல்லை, உனக்கு வந்து உன்னால தான் இந்த வீட்டில் வந்து என்னோடய சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை பொத்துன்னு கீழே போட்டுறாங்க. உடச்சோடனே வந்து இங்கே பாரு, இந்த ஃபோட்டோ வந்து எப்படி செதறி இருக்கோ அதே மாதிரி தான் என் வாழ்க்கையும் வந்து உன்னால் இப்படி ஆயிருக்கு, நான் நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் வாழ்க்கை நல்லபடியாக வந்து கார்த்திக் கூட போயிருக்கும், நீ மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு வந்து இந்த கதை கதிரை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ என்னடான்னா இந்த வீட்டில் எல்லாமே நீ எடுக்கிறதா முடிவுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ஒரு நிமிஷம் தானா நீ வந்து கோவப்படாமல் நிதானமாக இரு, யாரோ ஒருத்தங்க நீ வந்து என் மேலே கோவப்படணுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ பேசாத, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, நீ தான் வந்து எல்லாம் திட்டம் போட்டு என் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே ஒவ்வொரு விஷயமும் செய்வ, ஏதோ அம்மா சொன்னாங்கங்கிற ஒரே நோக்கத்துக்காக உனக்கெல்லாம் வந்து இந்த வீட்டில் இருக்க வச்சுருந்தா நீ நாளுக்கு நாள் வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப தனா கையை பிடிச்சி வந்து இப்படி பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்தோடனே பார்த்துட்டு மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இதை நான் செய்யலை, இது வந்து வேணும்ட்டு வேறு யாரோ என் மேலே பழி போடுறதுக்காக செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கையை உதறிட்டு யார் கையை பிடிக்கிற, உனக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு பலார்னு மாயாவை அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு இங்கே பாரு உன்னால் எல்லா பிரச்சனையும் வருது, இந்த கதிரை வந்து எதுக்காக வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பதில் சொல்லு, இப்போ வாயை திறந்து சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க தனா. இங்கே பாரு எந்த தைரியத்தில் கதிர் வந்து கேட்குறாங்க மாயாவை அடிக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த அடி உனக்கும் சேர்த்து தான், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து இந்த குடும்பத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமாக இந்த குடும்ப கௌரவத்தோடு வந்து நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா இந்த ஊரில், நீங்கள் ரெண்டு பேரும் காலடி வீட்டில் எடுத்து வச்சதுலேருந்து எல்லாமே பிரச்சனை அவமானம் மட்டும்தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, மாயா இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நீ இந்த வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோயேன் எல்லாரோட நிம்மதி சந்தோஷமும் பறி போயிடும். அதனால் வந்து மாயா வந்து கழுத்தை பிடிச்சி அப்படியே வந்து தர தரன்னு வெளியில் அலத்திட்டு வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னா இங்கே பாரு நீ இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கவே கூடாது, வீட்டை விட்டு போயிடுவோம், மூஞ்சியை பார்க்கவே விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க தனா.
உடனே வந்து கதிர் வேகமாக ஓடி வராங்க. மாயா வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சால் இப்படி வந்து நம்மளை புரிஞ்சுக்காமல் இப்படிலாம் பண்ணுறாளே அப்படின்னு கலங்குறாங்க. மாயா வந்து அழாத நான் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தூக்கி விடலான்ட்டு கதிர் கிட்டக்க வராங்க. இங்கே பாரு, இதுக்கு தான் நான் சொல்கிறேன் எல்லா உண்மையும் வந்து அவகிட்ட சொல்லிடலான்னு, நீ ம பேசாமல் அமைதியாக இருந்தா அதனால தான் இப்படிலாம் வந்து அவள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜானகி இவ்வளவும் நடக்கிறப்ப வீட்டில் இல்லை, அப்படி அவங்க வந்தாங்கன்னா தனாக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு பதிலடி கொடுக்காம விட மாட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட ப்ரோமோ முடிஞ்சிருக்கு.